அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மெல்லிசை கருவிகள் வீழ்த்திடுவோம், மேளமும் தாளமும் முழங்கிடுவோம். மெல்லிசை கருவிகள் வீழ்த்திடுவோம், மேளமும் தாளமும் முழங்கிடுவோம். நல்லவர் ஆண்டவர் என்றுரைப்போம், நாளுமே அவரை போற்றிடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அவர்கள் உணவருந்தி கொண்டிருந்த பொழுது இயேசு அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு கொடுத்து, இதை பெற்று உண்ணுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்து, இதில் உள்ளதை அனைவரும் பருகுங்கள், ஏனெனில் இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் என் தந்தையின் ஆட்சி வரும் அந்நாளில்தான் நான் உங்களோடு திராட்சரசம் பழத்தை குடிப்பேன், அதுவரை குடிக்க மாட்டேன் என்றார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவ மலைக்கு சென்றார்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதரரே, சகோதரிகளே, புகையிலைப்பட்டியிலே புனித இன்னாசியார் பெயராலே ஆலயம் இருக்கின்றது. அனுமந்தாயன் கோட்டையிலே திண்டுக்கல் மறை மாவட்டத்திலே புனித இன்னாசியார் பெயரால் ஆலயம் இருக்கின்றது. திருச்சி மறை மாவட்டத்திலே கருங்குளத்திலே இன்னாசியார் பெயரால் ஆலயம் இருக்கின்றது. இங்கு உள்ள இன்னாசியார் ஆலயம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கின்றதை நான் பார்க்கின்றேன். மின் அலங்காரம், பீட அலங்காரம், பெரிய வளாகம் ரொம்ப அருமையாக இருக்கின்றதை நான் பார்க்கின்றேன். இவ்வளவு அழகாக மின் ஒளியில், பூக்கள் அலங்காரத்தில் மற்றும் இறைமக்களாகிய நீங்கள் இந்த திருப்பலியில் பங்கெடுப்பது வித்தியாசமாக இருக்கின்றது. எனக்கு மிகவும் நேர்த்தியாக, ஆச்சரியமாக, வினோதமாக இருக்கின்றது. இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். உங்களுடைய பங்கு தந்தை, நான் பொன்மலையிலே பங்கு தந்தை இருந்த பொழுது அவர் குருமானவர். அப்பொழுது தொடங்கிய உறவு என்றும் நீடிக்கின்றது. நான் முத்தலவட்டி பங்கில் பங்கு தந்தையாக இருக்கேன். மலைக்கோட்டை அடிவாரத்தில் அங்கே இருக்கவனே இங்கே வர அழைத்திருக்கின்றார். இதனுடைய உறவு ஆழமானது என்பதை உணர்கின்றேன். இது இதயபூர்வமான உறவு என்பதைத்தான் இந்த அழைப்பு எனக்கு தெளிவுபடுத்துகின்றது, வெளிப்படுத்துகின்றது.
மைத்துனர் அமல்ராஜ் அவருடைய உறவினர், அவர் சிறந்த முறையிலே மறையை ஆற்றி மக்களை வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் என்னை விட மேலான வயதில் குறைவாக இருந்தாலும் அவருடைய மறையுரையில், அவருடைய நகைச்சுவை பேச்சில் எல்லாம் மேலானவர். உங்களுடைய பங்கு தந்தை 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு அரசு தேர்வு எழுதுகிறவர்களுக்கு ஒரு வினாத்தாள் தயாரிப்பது போல எங்களுக்கு மைய கருத்தை கொடுத்திருக்கின்றார். இது ஒரு கடினமான கேள்வியாகத்தான் எனக்கு தெரிந்தது இன்றைய மறையுரை சிந்தனையை உங்களுக்கு வழங்குவதற்கு. அன்பார்ந்தவர்களே, புதிய உடன்படிக்கை என்பது என்ன? பழைய உடன்படிக்கை என்பது என்ன? பழைய உடன்படிக்கையை பற்றியும் புதிய உடன்படிக்கை பற்றியும் இந்த முதல் வாசகத்திலேயே நாம் வாசி கேட்டோம். நான் என்னுடைய விவிலியத்தை எடுத்து செல்லுவேன். பொதுவாக மறையுரை செல்லுகின்ற பொழுது, திருப்பலி செல்லுகின்ற பொழுது ஒரு சில குறிப்பெல்லாம் எழுதி வைத்திருந்தேன். புறப்படும் பொழுது அதை மறந்துட்டேன். அப்புறம் நான் நினைத்து கொண்டேன், சரி நம்ம இதயத்தில் எழுதி வைத்திருப்பதை மக்களுக்கு சொல்லுவோம் என்று. எரேமியா இறைவாக்கினர் பிரிவு 31, 31 முதல் 34 முடிய உள்ள இறை வார்த்தைகள் சொற்றொடர்கள். பழைய ஏற்பாட்டிலே உள்ள உடன்படிக்கை இரண்டு வகையானது, பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை. அன்பார்ந்தவர்களே, நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். இதை உள்ளத்தில் எழுதி வைக்கின்றேன், உடைய இதயத்தில் எழுதி வைக்கின்றேன். சீனாய் மலையிலே மோயிசன் கடவுளிடமிருந்து, யாவே கடவுளிடமிருந்து 10 கட்டளைகளை வழங்கினார் மோயிசன் வழியாக. அந்த 10 கட்டளைகள் பலகையிலே எழுதப்பட்டவை. நமக்கு 10 கட்டளை தெரியும். ஒரே கடவுள், நானே உங்கள் கடவுள் என்று தொடங்கும் இல்லையா? அந்த பலகையில் எழுதப்பட்ட கட்டளைகள் அழிந்து போகும், மறைந்து போகும். வகுப்பறையிலே ஆசிரியர் கரும்பலகையிலே எழுதுகின்றார், அதை அழித்து விடுவார், அடுத்து எழுதுவார், அழித்து விடுவார், எழுதுவார். அது பலகையில் எழுதப்பட்ட கட்டளைகள் அழிந்துவிடும். ஆனாலும் அந்த கட்டளைகள் நமது இதயத்தில் எழுதப்பட்டவைகளாக இருக்க வேண்டும். அதுதான் புதிய உடன்படிக்கை என்று சொல்லப்படுகின்றது. அந்த வாசகத்தின் அடுத்த பகுதியிலே என்னுடைய சட்டத்தை உடைய உள்ளத்தில் எழுதி வைக்கின்றேன், உடைய இதயத்தில் எழுதி வைக்கின்றேன் என்று சொல்லப்பட்டதை நாம் வாசிக்க கேட்டோம். இதயத்தில் எழுதுகின்ற அந்த சட்டத்தை, உள்ளத்தில் எழுதுகின்ற அந்த சட்டத்தை, இறைவனுடைய வழிமுறைகளை நம்மால் மறக்க முடியாது, நம்மால் மறைக்க முடியாது, அழிக்க முடியாது. அது எப்பொழுதும் நிலைத்திருக்கும் என்பதைத்தான் இந்த புதிய உடன்படிக்கை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களை, நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசித்தோம். இது எனது உடல், இது எனது இரத்தம், புதிய உடன்படிக்கைக்கான எனது இரத்தம், பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் எனது இரத்தம் என்று ஆண்டவர் இயேசு கூறிய வார்த்தைகளை நாம் வாசி கேட்டோம். ஆகவே நாம் கிறிஸ்துவில் அனைவரும் இரத்த உறவுகள் கொண்டவர்களாக இருக்கின்றோம். கிறிஸ்துடைய திரு உடலையும் திரு இரத்தத்தையும் நாம் இந்த நற்கருணை விருந்திலே பெறுகின்றோம். நற்கருணை மட்டும் பெறுகின்ற பொழுதும் நாம் கிறிஸ்துவின் திருவுடலையும் இரத்தத்தையும் பெறுகின்றோம். விசேஷமான நாட்களிலே கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம், கிறிஸ்துவுடைய அப்பமானது கிறிஸ்துடைய திருவுடலாக ஆசீர்வதிக்கப்படுகின்றது, மாறுகின்றது. திராட்சை ரசம் கிறிஸ்து இரத்தமாக மாறுகின்றது. இரண்டிலும் குருவானவர் சில நாட்களில் மட்டும் கொடுக்கிறார். ஏன்னா எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்ற பொழுது நேரம் ஆகும் என்பதற்காக. ஆகவே நாம் கிறிஸ்துவிலே இரத்த உறவு கொண்டவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகம்பட்டி பங்கு கச்சானப்பட்டி புதூர், கே புதூர்னு சொல்கிறது. அங்கேருந்து ஒரு என்னுடைய மாணவி, என்னிடம் படித்த மாணவி, நான் வந்தேன்னா வந்து பார்த்து ஹெலன் பாருங்க, எவ்வளவு உறவின் ஆழம். அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன், அவங்க வீட்டெலாம் சாப்பிட்ருக்கிறேன். அவ்வளோ நல்ல குடும்பத்திலே பிறந்தவர்கள். அன்பார்ந்தவர்களே, உங்களையெல்லாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அடுத்து இந்த உடன்படிக்கை என்று சொல்லுகிற பொழுது பள்ளியிலே மாணவ மாணவியர் ஒரு இயக்கத்திலே இருப்பார்கள். எல்லாரும் இருக்க ஒரு சில குறிப்பிட்ட மாணவ மாணவியர் சாரணர் இயக்கம் என்று சொல்லப்படுற இயக்கத்திலே இருப்பார்கள். அந்த சாரண இயக்கத்தில் உள்ளவர்கள் வலதுகையை இங்கே வைத்து இடதுகையை அவர்கள் கை கொடுத்து குலுக்குவார்கள். என்ன நான் முதல்ல நினச்சது, என்ன வலது கையை கையில் இடது கையில் கை குலுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. என்ன அர்த்தம்? இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன் என்பதுதான் அவருடைய அர்த்தம். அடுத்து நாம் சிலருடைய பெயர்களை பச்சை குத்தி கொள்கின்றோம். இந்த இடத்துல குத்துவாங்க, அல்லது மார்பில் குத்துவாங்க, ஏதாவது விரும்புகிற இடத்துல குத்திவாங்க. அது வலிக்கும். நான் குத்துனதில்லை, ஆனால் வலிக்கும். நடிகர் பெயரை குத்திக்குவாங்க, அல்லது அரசியல் தலைவர் பெயரை குத்திக்குவாங்க, அல்லது கணவனுடைய பெயரை அல்லது மனைவியுடைய பெயரை. இது இதயத்தினுடைய ஆழத்தை, அன்பின் ஆழத்தை, உறவின் ஆழத்தை வெளிப்படுத்துகின்றது. எல்லாரும் அப்படி செய்யுங்கன்னு சொல்வதற்கல்ல, சிலர் மட்டும்தான் அப்படி செய்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்காக, எடுத்துக்காட்டுக்காக இதை நான் சொல்லுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கின்ற நிகழ்வுகள், கணவன் மனைவியாக அவர்கள் திருமண ஒப்பந்தத்திலே அவர்கள் உடன்படுகின்ற பொழுது திருமணம் ஆசிரியர் கொண்டதாக நிச்சயம் செய்கின்றார்கள். பொண்ணுடைய மாமன், மாப்பிள்ளையுடைய மாமன் எதிரெதிராக உட்கார்ந்துருப்பாங்க, சந்தனத்தை வச்சுருப்பாங்க, சந்தனத்தை பூசுவாங்க. பொண்ணுடைய மாமன் சொல்லுவார், மாப்பிள்ளைய மாமன்கிட்ட, மாப்பிள்ளை எங்களுது, பொண்ணு உங்களுடையதுன்னு சொல்லி. அவளை மாப்பிள்ளைய மாமன் சொல்லுவார், மாப்பிள்ளை உங்களுடையது, பொண்ணு எங்களுடையது என்று. அன்பார்ந்தவர்களை, இது நிச்சயம் செய்கின்றதும் ஒரு ஆழமான ஒரு பந்தத்தை, ஆழமான உறவை வெளிப்படுத்துகின்றது, இதயபூர்வமான ஒப்பந்தத்தை வெளிப்படுத்துகின்றதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவ்வாறாக பல ஒப்பந்தங்கள் வியாபாரம் முன்னிட்டு ஒப்பந்தம் செய்வார்கள். 2 பேரும் சேர்ந்து, 3 பேரும் சேர்ந்து நம்ம வியாபாரம் செய்வோம், வருகின்ற அந்த வருமானத்தை நாம் பகிர்ந்து கொள்வோம் என்று அதில் உடன்பாடு இருந்தால்தான் அந்த வியாபாரத்திலே அவர்கள் வளர்ச்சி அடைகின்றார்கள். அந்த உடன்பாடு இல்லை என்றால் அவர்கள் பிரிந்து செல்கின்றார்கள், அல்லது பிரிந்து சென்று தனியாக வியாபாரம் செய்கின்றார்கள். நாம் ஒரு இடம் வாங்குகின்றோம், இடம் வாங்குவதற்கு முன்னதாக நாம் என்ன செய்கின்றோம், அட்வான்ஸ் வேணும், அதையும் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க, உடன்பாடு போட்டுக்கிறாங்க. இந்த மாதத்துக்குள், 2 மாதம் அல்லது 6 மாதத்துக்குள் இந்த இடத்தை நீங்கள் வாங்கிக்கொள்ள வேண்டும் என்று ஒரு தொகையை முன்பணமாக பெற்றுக்கொண்டு அந்த மாதத்துக்குள் வாங்கலை என்றால் அதை அவர்கள் கொடுக்க இயலாது, திரும்ப பெற இயலாது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு உடன்படிக்கையிலும் ஒப்பந்தத்திலும் நமது உறவுகள் வளர்கின்றன என்பதை நாம் பார்க்கின்றோம். இன்று அருமையாக இந்த நற்செய்தியும் முதல் வாசகத்தில் எரேமியா இறைவாக்கிலிருந்து வாசி கேட்ட வாசகங்களை நீங்கள் இன்று இரவு உங்களால் வாசிக்க இயலாது. நாளை வாசித்து பாருங்கள், ஒரு ஹோம்ஒர்க்காக சென்று வாசித்து பாருங்கள், இன்னும் ஆழமாக சிந்தித்து பாருங்கள். நாம் இறைவன் நம்மை எப்பொழுதும் ஆழமாக அன்பு செய்கிறார். நாம் இறைவனை விட்டு விலகி சென்றாலும் இறைவன் நம்மை விட்டு விலகி செல்வதே இல்லை. இஸ்ராயேல் மக்கள் எகிப்தின் நாட்டிலிருந்து அழைக்கப்பட்டார்கள். பாலை நிலத்திலே அவர்கள் அங்கே இருந்தார்கள். அடிக்கடி முறுமுறுத்தார்கள்.
கடவுளுக்கு எதிராக அவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக பேசினார்கள். எங்களுக்கு இங்கே உணவு கிடைக்கவில்லை, தண்ணீர் கிடைக்கவில்லை, நாங்கள் எகிப்து நாட்டிலே வாழ்ந்ததால் கூட அருமையான உணவு கிடைத்திருக்கும், இறைச்சி கிடைத்திருக்கும் என்றெல்லாம் அவர்கள் இறைவனுக்கு எதிராக முறுமுறுத்தார்கள். ஆனாலும் இறைவன் அவர்களை ஒருபோதும் கைவிடவே இல்லை. அன்பார்ந்தவர்களே, நமது பாவங்களுக்காக ஆண்டவர் இயேசு இரத்தம் சிந்தினார். நாம் எத்தனைதான் பாவிகளாக இருந்தாலும், எத்தனை முறை நாம் பலவீனமுள்ளவர்களாக பாவங்களை தீய செயல்களை செய்கிறவர்களாக இருந்தாலும், இறைவன் நம்மை மனம் வருந்துகின்ற பொழுது, அந்த மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்ற பொழுது நம்மை ஏற்றுக்கொள்கின்றவராக இருக்கின்றார், நம்மை அன்பு செய்கிறவராக இருக்கின்றார், இரக்கம் மிகுந்தவராக இருக்கின்றார். இதயம் வலிக்கும் வரை அன்பு செய்யுங்கள் என்று ஒரு குருவான மறையிலே சொல்லியிருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இதுதான் அந்த உடன்படிக்கையுடைய ஆழத்தை வெளிப்படுத்துகின்றது, ஆழத்தை நமக்கு உணர்த்துகின்றது. ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசுடைய வழிமுறைகளை நமது பாதுகாவலர் புனித இன்னாசியார் பின்பற்றினார். அவர் போர் வீரராக இருந்து அவர் போரிலே அவர் கால் உடைபட்டு முறிவுபட்டு இருந்த பொழுது அவர் வாசிக்க கேட்ட புத்தகங்கள் ஒன்றும் கிடைக்கவில்லை. அவர் கொடுக்கப்பட்ட புத்தகங்கள் புனிதர்களுடைய வரலாறு. அந்த புனிதர்களுடைய வரலாறை படித்து அவர் மனம் மாறினார். அவர் மனம் மாறியதல்லாமல் புனித சபரியாயை மனம் மாறச் செய்தார். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை இழந்து விட்டால் என்ன பயன்? அன்பார்ந்தவர்களே, நாம் இதயப்பட்டதோடு நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லியிருக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் பழி வாங்கும் அந்த ஒரு, ஆனால் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் இயேசு பகைவரையும் நீங்கள் நேசிக்க வேண்டும், பகைவருக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும், நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் ஒருவரை அன்பு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு புதிய கட்டளையை கொடுக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே உடன்படிக்கை பேழை என்று ஒன்று இருந்தது. அந்த உடன்படிக்கை பேழையிலே இறைவன் மோயிசு வழியாக கொடுத்த சட்டங்கள், அந்த திருநூல் வைக்கப்பட்டிருக்கும். எங்கெல்லாம் அதை எடுத்து செல்லுகிறார்களோ அங்கெல்லாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள், அங்கெல்லாம் எடுத்து செல்லவில்லையோ அங்கெல்லாம் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்று பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசித்து அறிகின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம் இதயப்பட்டவர்களாக, இதயத்திலே மிகுந்த ஆழமுள்ள அன்பு கொண்டவர்களாக வாழ்ந்திட புனித இன்னாசியாருடைய பரிந்துரை ஜெபத்தை நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். நாம் ஒரு புது வாழ்வை, புது சமுதாயத்தை படைப்பதற்கு ஆண்டவர் நம் இதயத்தில் எழுதிய சட்டங்களை, நம்முடைய உள்ளத்தில் எழுதிய சட்டங்களை நாம் கவனமாக வாழ்வில் கடைப்பிடிக்க முயற்சிகள் எடுப்போம். இறைவன் நாம் எடுக்கின்ற முயற்சிகளை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக தொடர்ந்து மன்றாடுவோம்.